கீரை, பருப்பு கீரை, பசலிக்கீரை, மணத்தக்காளி கீரை, கீரையோ கீரை, வாங்கம்மா வாங்க, கீரை வாங்க வாங்கம்மா வாங்க.
கீரைக்காரரே, கீரை என்ன விலைங்க? கீரை வேணும், ரெண்டு கட்டு கொடுங்கய்யா.
மா வாங்கம்மா, கீரை வெறும் பத்து ரூபா தாம்மா. உங்களுக்கு இல்லாத கீரையா? உங்களுக்கு எவ்வளவு கீரை வேணுமோ வந்து வாங்கிக்கோங்க.
சூப்பர் கீரை ஐயா.
எங்கள்கிட்ட இருக்க கீரையெல்லாம் சூப்பரா தாம்மா இருக்கும், எடுத்துக்கோங்கம்மா. கீரை வேணுமா? கீரை, முருங்கைக்கீரை, பருப்பு கீரை, பசலிக்கீரை, மணத்தக்காளி கீரை, எல்லா வகையான கீரையும் இருக்கு. வாங்கம்மா வாங்க.
கீரைக்காரரே கீரைக்காரரே,
என்னம்மா கீரை வேணுமா? வாங்க வாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா. என் பொண்ணு வயிற்று வலியா ரொம்ப துடிக்கிறா. ஏதாவது ஆட்டோ இருந்தா கூப்பிடுங்க, ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஏமா இந்த வயிற்று வலிக்கெல்லாம் போய் ஹாஸ்பிட்டல் போகணுமாமா?
பின்ன எங்கய்யா போகிறது?
இங்க வாங்கம்மா, என்கிட்ட நிறைய பச்சிலை இருக்கு. இதை அரைச்சு கொடுத்தா போதும், உங்க பொண்ணோட வயிற்று வலி போயே போயிரும்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாமா, வாங்கிக்கோங்கம்மா, பரவாயில்லம்மா.
ரொம்ப நன்றி ஐயா.
பா என்ன களைப்பா இருக்கு. இதோ இங்க பாரு ஒரு அழகான மரம். இந்த மரத்துக்கடியில கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா நல்லா இருக்கும்பா. அப்பாடா, என்ன ஒரு அருமையான மரம். இதோட நிழல் காத்தே போதுமப்பா, இங்கேயே நீ தூங்கலாம் போல.
பத்து வருடங்களுக்குப் பிறகு.
எப்பா என்ன வெயிலுப்பா சாமி, நடக்கவே முடியலப்பா. இங்க ஒரு அருமையான மரம் இருந்துச்சு, எங்க மரத்தை வேற காணோம். எங்க போச்சு நம்ம மரம்? அந்த மரத்தோட நிழல்ல நம்ம எவ்வளவு அழகா தூங்கணும். எங்கப்பா மரம்? மரம் எங்க போச்சு? யாரையுமே காணோம். ஓ, தூரத்துல ஏதோ ஒரு பொண்ணு வர மாதிரி இருக்கு, அழகா வேற இருக்கு பொண்ணு. அந்த பொண்ணுகிட்ட கேட்போம் மரம் எங்க இருக்குன்னு. ஓ பியூட்டிஃபுல் லேடி, இங்க ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரம் எங்க போச்சு?
What? Maram? You mean tree? I don't know any maram. I only know beauty parlors and nice shopping malls. Get lost, get lost. I don't know any tree.
என்னம்மா இப்படி பேசுற? மரத்தை தானம்மா கேட்டேன்.
பா, அங்க ஒரு தம்பி வரான், அவன்கிட்டயாச்சும் கேட்போம் நம்ம மரம் எங்க போச்சுன்னு.
கும் தள்ளக்கடி கும் தள்ளக்கடி பாட்டு, இது கும்மிடி பூண்டி கூட்ஸ் வண்டியில் ஏத்து. கும் தலக்கடி கும் தலக்கடி பாட்டு, இத கும்மிடி பூண்டி கூட்ஸ் வண்டியில் ஏத்து. நாம் மாமனார் வீட்டில் மன்னனாக ஆனே, ஆன போதும் இங்கே அண்ணனாகி போனேன். கும் தள்ளக்கடி.
ஏன்பா தம்பி, இங்க ஒரு மரம் இருந்துச்சுல்ல, அந்த மரம் எங்கப்பா?
என்னது மரமா? எனக்கு பாட்டில் பத்தி தானே தெரியும். இந்த பாட்டில் பத்தி சொல்லவா இல்ல இந்த பாட்டில் பத்தி சொல்லவா? போயா கேளவா? மரமா மரம் வந்துட்டாங்க.
ஆ, இவங்களுக்காச்சும் இந்த மரம் தெரியுமா? ஏ பாப்பா, எங்க போறீங்க?
நாங்களா தாத்தா? நாங்க ப்ரூக் ஃபீல்ட்ஸுக்கு போறோம்.
ரூக்ஃபீல்ட்ஸ்னா
அது கூட தெரியாதா? அது பெரிய பில்டிங். அங்க நாங்க chocolate, ice cream, lollipop, pizza எல்லாமே வாங்குவோமே.
எங்கம்மா உன் பல்ல காட்டு.
ஈ
என்னம்மா இது இவ்ளோ சொத்தையா இருக்கு?
அது எப்படி தாத்தா உங்க பல்லு மட்டும் சூப்பரா இருக்கு?
<laughs> என்கிட்ட ஆளும் வேலும் வச்சு நான் பல்லு விளக்குறமா, அதுதான் இவ்ளோ உறுதியா இருக்கு.
அப்படியா தாத்தா? தாத்தா தாத்தா, நாங்க இப்பே நூடுல்ஸ் கூட வாங்குவோம் தாத்தா.
என்னம்மா இப்பி நூடுல்ஸா? அதுதான் நீ நூடுல்ஸ் மாதிரியே இருக்க. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்ல. நீ காய்கறி, கீரை, ராகி இதெல்லாம் சாப்பிட்டாதான் உன் உடம்பு உறுதியா இருக்கும், ரொம்ப நாள் நீ உயிர் வாழ்வ.
அப்படியா தாத்தா?
ஆமா கண்ணு. ஏமா உனக்கு ஞாபகம் இருக்கா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி உன் பிள்ளைக்கு வயிற்று வலின்னு சொல்லி பச்சிலை கொடுத்தனே.
ஓ, நல்லா ஞாபகம் இருக்குய்யா.
ம் ஆமா. அப்போ இங்க ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரம் எங்க போச்சு?
அது வாங்கய்யா, மரத்தெல்லாம் வெட்டி பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டாங்க. மரம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு.
அட கடவுளே, ஏமா உங்க வீட்லயாச்சும் ஒரு மரம் இருக்கா?
அது கூட விட்டு வைக்கலைங்க ஐயா.
இதோ பாருமா, இந்த மரத்தால எவ்வளோ நன்மை கிடைக்குது. நமக்கு மழை கிடைக்குது, சுத்தமான காற்று கிடைக்குது, இளைப்பாற குளுமையான இடம் இருக்கு, எவ்வளோ நன்மை இருக்கு. நம்ம இயற்கையை இப்படி அழிக்கலாமா? நீ கண்டிப்பா உன் வீட்டுல ஒரே ஒரு மரமாச்சும் வளர்க்கணுமா.
சரிங்க ஐயா, ஆனா என்கிட்ட மட்டும் சொல்லி என்ன பயன்? எல்லாத்துக்கிட்டயும் சொல்லணும்ல.
இப்போ நம்ம மூணு பேரும் முயற்சி செய்வோமா, நம்மள பார்த்து எல்லாருமே மரம் நடுவாங்க.
சரிங்க ஐயா.
உணவே மருந்து, உணவே மருந்து, உணவே மருந்து.